மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போது குரு வந்து ஜாதகத்தில் வந்து வீக்காக இருக்குது, அதுக்கு நிறைய பரிகாரம் பண்ணுங்கன்றாங்க. இப்போது நம்ம ஆலயத்துக்கு போனால் நம்ம தட்சிணாமூர்த்திக்கு பண்ணணுமா, இல்லை நவகிரக குருவுக்கு பரிகாரம் பண்ணணுமா?
கிரக தோஷத்திற்கு வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு தான். இப்போ குரு பெயர்ச்சியெல்லாம் வருதுல்ல, இந்த குரு பெயர்ச்சிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான். தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து தெற்கு பக்கமாக பார்த்திருக்கக்கூடிய ஒரு சுவாமி, சிவனினுடைய ஒரு அம்சம். அவர் தெற்கு முகமாக இருக்கிறதுனால அவர் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தட்சிணாமூர்த்தி வந்து குரு பகவானுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணாலும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை தான் நம்ம பரிகாரத்திற்கெல்லாம் வந்து எடுத்துக்கிறோம். நீங்கள் வியாழக்கிழமை உங்களுடைய ஜாதகத்தில் குறைபாடு இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தான் முதல்ல வணங்கணும். இன்று நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி இரண்டு மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்பு உத்ராடம். இன்றைய திதிகள் அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஏழு மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு பின்பு நவமி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திர பகவானுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். நீண்ட நாளாக அலுவலக ரீதியாக பல பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் இருந்தவைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு அது தீரும். இன்று மேலும் மாலை நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். இன்று உங்களினுடைய மனதிற்கு நமக்கு ரொம்ப பிடித்தவர்களை ஒரு சிலரை சந்திப்பது, இவர்களிடத்தில் நாம் பேசும் பொழுது நமக்கு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். குடும்பத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளையும் பெறலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் கூடும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று ரோகிணி மற்றும் மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி வருவதோடு மட்டுமல்லாமல் பல நாட்களாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளை பெறலாம்.
இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதளவில் சில வருத்தங்கள் அல்லது குடும்ப ரீதியாக பிள்ளைகளிடத்தில் சில மன வருத்தங்கள் இருக்கலாம். இன்று அது பேசி தீர்க்கப்படும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. mithuna rasi நேயர்கள், இன்று mithuna rasi நேயர்களுக்கு சந்திரன் சிம்ம ராசியில் சஞ்சாரம் இருப்பது மூன்றாம் இடத்தில் சந்திரன் உங்களுக்கு நன்மையை தருவார். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். இதுநாள் வரையில் பேசாமல் இருந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களிடம் வந்து பேசுவது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். mithuna rasi நேயர்களுக்கு திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இந்த நாளில் பெறலாம். கடகராசி அன்பர்கள், இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு மன நிறைவை தரும். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமைகள் மாறும். குறிப்பாக பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். புதிய வியாபார முயற்சிகள், புதிய வேலை முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கும் இன்று மற்றவர்களின் உதவியால் உங்கள் குழப்பங்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஒரு நல்ல செய்திகளும் வரும்.
சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசி நேயர்களுக்கு சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சற்று குழப்பங்கள் காலை வேளையில் இருக்கும். இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு தன லாபங்களும் அதிகரிக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு அமோகமான நாளாகவே அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் காலை வேளையில் வந்து போகும். இன்று பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மனசஞ்சலங்கள் ஏற்படலாம். மறதியின் காரணமாக ஒரு சில பிரச்சனைகள் பெண்களுக்கு இன்று காலை வேளையில் வரும். பகல் நேரத்தில் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனசாந்தியும் சந்தோஷமும் அமையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் இன்று நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் சந்திரனினால் இந்த மனசஞ்சலங்கள் ஏற்படுவது. இன்றைய நாளில் விநாயகர் ஆலயத்தில் நீங்கள் அபிஷேகம் செய்வதோ அல்லது விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதனாலேயோ நல்ல பரிகாரமாக அமையும்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுப்பார்.
பல நாளாகவே இருந்து வந்த ஒரு சில மன வருத்தங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளையும் பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சூழ்நிலையில் இருந்து வந்த பல விஷயங்களில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு வெற்றியை தருவார். இன்று உங்களினுடைய மிக நெருங்கிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். தொலைதூர செய்திகள் உங்களுக்கு நன்மையை தரும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருமண பேச்சுவார்த்தைகள், திருமணம் சார்ந்த விஷயங்களில் மன நிறைவை பெறலாம். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வாரத்தில் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். ஒரு சில வேலை விஷயங்களில் அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு லாபகரமான நாளாகவே அமைகிறது. கிரக சஞ்சாரங்கள் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமாகவே அமைகிறார். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்திலேயும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குழப்பங்கள் காலை வேளையில் இருந்தாலும் நண்பர்கள் மூலமாக மாலை நேரத்தில் தீரும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது மனதில் நல்ல நிறைவை தரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகளை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் தடைகள் நிவர்த்தியாகும். இன்று நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நீண்ட நாளாக உங்களினுடைய போராட்டங்களும் உங்கள் முயற்சிக்கும் இன்று வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது சிறந்தது. குருவாரமாக இருப்பதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை.
கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்று பெறுவது நல்லது. இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உதவிகளை பெறலாம். புதிய கடன் முயற்சிகள் இன்று வெற்றியை தரும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். சொத்து தகராறுகள் மற்றும் குடும்ப சொத்து விஷயங்கள், இதில் பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று பேசி முடிவெடுக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். குருவாரமான இன்றைய நாளில் ராகவேந்திரர் சுவாமியை வணங்குவதும் மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.